Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அப்பளப்பூ புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி சுட சுட குழம்பு வச்சு நம்ம அடிக்கிற மழைக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோன்னா சொல்லவே வேணாம், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மண் சட்டியில் தான் நான் செய்கிறேன். இது கூட கடுகு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு எப்போதுமே இந்த சின்ன வெங்காயம் நம்ம போட்டு செஞ்சோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் புளிக்குழம்பு வைக்கும் போது இந்த மாதிரி சின்ன வெங்காயம் நம்ம பயன்படுத்தினா ரொம்பவே நல்லது. இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணது, போதுமான அளவு உப்பு போட்டு அதையும் இந்த எண்ணெய் கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம்லாம் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம தக்காளி உப்புலாம் போட்டு வதக்கணும். இப்போ குழம்புத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், காரத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதையும் இந்த எண்ணெய் கூட நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடிப்பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மண் சட்டியில் நம்ம புளிக்குழம்பு நம்ம செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரியமான உணவுலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மண் சட்டியில் செய்கிற இந்த சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்குன்னு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அது அடுப்பில் வச்சு நம்ம செஞ்சோன்னா இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் வாசனைலாம் போகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு புளி வந்து லெமன் சைஸு புளி ஒரு ரெண்டு ரெண்டு லெமன் மாதிரி எடுத்து அதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும்.
குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க, இல்லைன்னா தண்ணியாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி நல்லா கொதித்து இந்த எண்ணெயெல்லாம் மேலே வருது பார்த்திங்களா? இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, இறக்க போகிற சமயத்தில் மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ இது கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ நம்ம சைடில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி அப்பளப்பூ பொரித்து நம்ம தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த அப்பளப்பூ நல்லா பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து நல்லா வாசமாகவும் இருக்குது. இந்த டைமில் நம்ம பொரித்து வச்ச அப்பளப்பூவை இந்த மாதிரி விட்டு இது கூட நம்ம போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சுட சுட சாதத்தில் நம்ம போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.